போன சாப்டர் எண்டில் how very interesting அப்படின்னு ரெட் கலர் ஹேர் பொண்ணு சொல்லியிருக்கோம். அதோட அந்த சாப்டர் முடிஞ்சிருக்கும். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் யோன் ஹவ் உள்ளேருந்து ஓடி வந்து இதை இப்பயும் நிறுத்துங்க, இவர் சாதாரண இனிஷியேட் இல்லை, இவர் ரிவைட் ஃபோர்த்தோட அப்ரெண்டிஸும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரெட் கலர் ஹேர் பொண்ணும் என்னது ரிவைட் ஃபோர்த்தோட அப்ரெண்டிஸா? ஓ, ஃபோர்த் வந்து அப்ரெண்டிஸை தேர்ந்தெடுத்துட்டானா? இதை நீ முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே, கிட்டத்தட்ட நான் உன்னை கொன்னு இருப்பேன். சரி, நான் உன்னை பயமுறுத்திட்டேன்னா? இதை கேட்ட நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இன்னும் ஒரு ஸ்ட்ரேஞ்சான உமன், சொல்லவே வேணாம், ஆரம்பத்துல இருந்தே என்னை கொல்லணும் நோக்கத்தோட தான் அவன் என்னை தாக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ரெட் கலர் ஹேர் பொண்ணும் ஃபோர்த்து வந்து ஒரு நம்பிக்கையான அப்ரெண்டிஸை தான் கண்டுபிடிச்சிருக்கான் போலியே, ஏன்னா உன்னோட வயசுல இருக்கிறவங்களையே நீ தான் என்னோட தாக்கத்துல தாங்கியிருக்க சமாளிச்சிருக்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரி ஃபோர்த்து நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. அது நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இந்த பொண்ணு வந்து அவளோட எபிலிட்டிஸ்லையும் அவளோட திறமையிலையும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கா, இதை பத்தி நான் சொல்ல விரும்பல, ஆனாலும் என்னோட மாஸ்டர் பத்தி அவ இன்ஃபார்மல் மேனரா பேசிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் நான் அவரையும் அந்த செகண்ட் பிளஸ்டரையும் பார்த்து பல வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இவ மத்தவங்க கிட்ட பேசுற விதமும் லேடி யோன்ஹா மாதிரி இருக்கிறதையும் பார்த்தா இவ அவளா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் அங்க வந்த யூன் ஹாவும் ரெட் கலர் ஹேர் லேடி கிட்ட நீங்க போறேன்னு சொன்னீங்களே, நீங்க இன்னும் இங்க இருந்து போகலையா? என்னால உங்களை வழி அனுப்ப வர முடியாது, அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. இதை கேட்ட ரெட் கலர் ஹேர் கேலும் நீ பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இங்க இருக்க எல்லாரும் இந்த இடத்த உன்னோடதுன்னு நினைச்சுக்குவாங்க போல. நான் போகணும்னா நான் போவேன், அதை நீ எனக்கு சொல்லாத, எனக்கு எரிச்சல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சோட கொஞ்சம் விளக்குறாங்க. இதை பார்த்த யூன்ஹாவும் அவங்களோட கையில பவரை கேதர் பண்ணிட்டு அவங்களும் ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறாங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குன்னு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் லேட்டாக வச்சு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஓ நீ வந்துட்டியா அப்படின்னு ஒரு வாய்ஸ். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இந்த வாய்ஸ் அப்படின்னு திரும்பி பார்த்தா ஆம்னிபுட்டன் ஹீலரு. அவர் என்ன சொல்றாருன்னா உள்ளவா அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஆம்னிபோட்டன் ஹீலர் கரெக்ட் டைமிங் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இதை கேட்ட ரெட் கலர் ஹேர் கொஞ்சம் கடுப்பாகிட்டு இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகும்போது நம்ம ஹீரோ கிட்ட ஃபோர்த்தை நான் கேட்டதா சொல்லு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக இன்னொரு ரவுண்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோவுக்கு ஷாக்கு தான். அதுக்கப்புறம் சோடமும் வெல் சரி நீ இப்போ என்ன பண்ண போற, அவ உன் கூட ஒரு ரவுண்டு போக விரும்புறா அப்படின்னு சோடம் சொல்லுது. ஞாபகம் ஆமா என்னோட ப்ரீவியஸ் மாஸ்டர் கூட சொல்லியிருக்காரு இந்த மாதிரியான பொண்ணுங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோவும் அதுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா பேசுனீங்கன்னா நான் இப்படி யோசிக்கிறது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பயங்கரமான பொண்ணு, அதுக்கப்புறம் அவளோட ஸ்வாட் ஏன் அவ்வளோ வேதனையில இருக்கு, அவ என்ன பண்றா அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் யோன்ஹா கிட்ட நீங்க நல்லா இருக்கீங்களா my lady, சரி அவன் யாரு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு யோன்ஹாவும் சார் உங்களை ஹீலர் கூப்பிட்டாரு இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள அவ அந்த விஷயத்தை மாத்தின விதத்தை பார்த்தாலே அவ என்கிட்ட அதை பத்தி பேச விரும்பல அப்படின்றது எனக்கு நல்லா தெரியுது. வெல் அது ஏன்னு என்னால யூகிக்க முடியுது. அதுக்கப்புறம் அவகிட்ட இதை சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது, ஏன்னா ரிவைடு ஃபோர்த்தோட அப்ரெண்டிஸ்க்கான லிமிட் எவ்வளவோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ சொக்காய் கழட்டிட்டு முதுகு காமிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கான். ஆம்னிபுட்டன் ஹீலரும் ஸ்ட்ரேஞ்ச், இது உண்மையாவே விசித்திரமா இருக்கு, உங்க பாடியில மற்றவங்களை விடவும் கோல்னஸ் அதிகமா ஸ்டோர் ஆகிருக்கு. சரி நீங்க பேர்லி ஃபாஸ்ட் நாப்பை சாப்பிட்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஆம்னிபுட்டன் ஹீலர் கேட்குறாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவுக்கு ஷாக்கு. என்ன நீங்கள் எப்படி அப்படின்னு நம்ம ஹீரோவும் ஆச்சரியத்தில் கேட்குறான். அதுக்கப்புறம் இதை கேட்ட ஆம்னிபொட்டன்ட் ஹீலரும், I am doctor, நீ என்கிட்ட சொல்கிறத நான் வேறு யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நீ அதை பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சோடமும், உன்வி நீ எச்சரிக்கையாக இருக்க தேவையில்ல, இந்த மனுஷன் நம்பிக்கையானவன் தான், பெரிய பெரிய மாஸ்டர்ஸே இவங்கிட்ட அவங்களோட சீலை ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான் சோடமு. அதுக்கப்புறம் என்ன சொன்னோம், ஆமாய்யா நீ இப்போ சொல்கிறது வந்து உன்னோட ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும், வெல் நான் பேர்லி ஃபாஸ்ட்னாப்பை தேடி வாட்டர் ஃபாலுக்கு பின்னாடி இருக்க ஒரு கேவுக்குள்ளே போனேன், அங்கே தான் அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம ஹீரோ அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் ஆம்னிபுட்டன் ஹீலர் கிட்ட சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ஆம்னிபுட்டன் ஹீலரும், 4 பர்பிள் ஐஸும் ஹியூமன் மாதிரி இருக்க ஃபேஸும் இருந்துச்சுன்றீங்களா, அப்படின்னா நீங்கள் பார்த்தது வந்து வயலட் நாகாவா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரியான மான்ஸ்டர்ஸ் தான் இருட்டான இடங்களில் போயிட்டு ஒளிஞ்சிக்குவாங்க, அவங்க அங்கே வர மனுஷங்களை வேட்டையாடி சாப்பிடுவாங்க. அதனால நீங்கள் போகும்போது கொஞ்சம் டார்ச்சை மட்டும் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா அவங்கள கொஞ்சம் தூரமாக போக வச்சிருக்கலாம். அப்போது அதுதான் காரணமா? ஆனால் எனக்கு இன்னும் ஒரு விஷயம் புரியல, அந்த பேர்லி ஃபாஸ்ட்னாப்புக்கு எந்த விஷயனிக்கு ஆன்டிடோட் எந்த தன்மையும் இல்லை, அப்படி இருக்கும்போது உங்கள் உடம்புல அந்த கோல்னஸ் இருக்குது, ஆனால் அந்த விஷயம் இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. அதாவது நம்ம ஹீரோவை வந்து அந்த வயலட் நாகா அட்டாக் பண்ணியிருக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம ஹீரோவுக்கு அங்கே காயம் ஏற்பட்டிருக்கும். அப்போ நம்ம ஹீரோ உடம்புல அந்த விஷயம் பரவி இருக்கும், அந்த விஷயம் இதில் இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் உன்னோட உடம்புல இன்னும் ஒன்று கூட இருக்குது, அது என்னன்னா இன்னாக்சியஸ் வார்ம்த், அதாவது தீங்கற்ற வெப்பம், அது கூட உன்னோட உடம்புல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள இன்னாக்சியஸா, தீங்கு இல்லாததா, அது என்னோட உள்ளார்ந்த ஆற்றலால தானா? எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த இன்ஹெரிட்டட் எனர்ஜி, அதாவது உள்ளார்ந்த ஆற்றலுக்கு விஷத்தையும் ரத்த நோயையும் நீக்கிற ஒரு எபிலிட்டி இருக்குன்னு தோணுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஆம்னிபொட்டன்ட் ஹீலர் கிட்ட, அப்படின்னா சார் என் உடம்புல வெப்பமும் குளிரும் ரெண்டுமே இருக்கு, இது எனக்கு பாதுகாப்பானதா, இதை நான் அப்படியே விட்டுட்டா என் உடம்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதா அப்படின்னு கேட்கறான். அதுக்கு ஆம்னிபொட்டன்ட் ஹீலரும் அஃப்கோர்ஸ் பாதுகாப்பானது இல்லை தான், ஏன்னா உன் உடம்புல ஒன்று இருந்தா பரவாயில்ல, ரெண்டுமே இருக்கே, குளிரும் இருக்கு வெப்பமும் இருக்கு, அதனால இதை உன்னோட பாடியில நீ சம நிலையில மெயின்டைன் பண்ணனா எலிக்சர் குடிச்ச அளவுக்கு, அதாவது எலிக்சர் குடிச்சு பவரை கெயின் பண்ற அளவுக்கு இது ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஷாக் ஆகிட்டு, என்னது எலிக்சர் குடிச்ச மாதிரியா, அப்படின்னா என்னோட ஸ்பிரிட் கூரை நீங்க சரி செஞ்சீங்கன்னா இந்த பவரை என்னால ஸ்டோர் பண்ண முடியுமா? இதுக்கு ஹீலரும், வெல் அது வந்து நீ எவ்வளவு முயற்சி பண்ற அப்படின்றத பொறுத்து, ஆனா உன்னோட உடம்புக்குள்ள இருக்க அந்த ரெண்டு பவர்ஸையும் அப்சர்வ் பண்ணும்போது சமநிலையில் பேலன்ஸாக இருந்தேன்னா உன்னால் வேகமாக ஹை ரேட் எனர்ஜியை அப்சர்வ் பண்ண முடியும், சேகரிக்க முடியும். அதுக்கப்புறம் நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரியே இந்தா உன்னோட சீல், டேக் it அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்து நம்ம ஹீரோவுக்கு ஷாக்கு. மனசுக்குள்ள என்ன, இந்த சீலை நான் அவர்கிட்ட என்னோட ஸ்பிரிட் கோரை சரி செய்யறதுக்காக தான் கொடுத்தேன், ஆனால் இந்த சீலை அவர் யூஸ் பண்ணாமலேயே திரும்பவும் என்கிட்டே கொடுக்குறாரு, ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படின்னு மனசில் நினச்சிட்டு வெளியே, சார் நீங்கள் சொல்ல வர்றதை பார்த்தா என்னோட ஸ்பீட் கூரை நீங்கள் ரிப்பேர் பண்ண போகிறது இல்லை போல அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அதுக்கு ஆம்னிபொட்டன்ட் ஹீலரும் சொல்ல போகிறது ஒரு மிகப்பெரிய ஷாக்கு, என்னன்னா ப்ரோக்காக அது ஒன்றை என்னால் எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாரு. இதே கேட்ட நம்ம ஹீரோவும்,
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
அதுக்கப்புறம் அவரும் I guess இது உனக்கு தெரியாது போல, அதனால தான் நீ என்கிட்ட இந்த சரி செய்ய சொல்லிட்டு இருக்க அப்படின்றது எனக்கு புரியுது. இதுதான் உன்னோட ஸ்பீட் கோர் லொக்கேட் ஆயிருக்க இடம். இதை பற்றி உனக்கு தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் சின்ன சின்ன பூச்சிகள்லாம் ஊறுவது மாதிரி ஃபீல் ஆகுதுல்ல, அதுதான் உன்னோட டேமேஜான ஸ்பீட் கோரோட ஃப்ரேக்மெண்ட்ஸ். ஆனால் மங்கி போன நெருப்பு ஒரு சின்ன தீப்பொறியால் மறுபடியும் எரியிற மாதிரி உனக்குள்ள இன்னும் கொஞ்சம் எசன்ஸ் இருக்கிறத நான் ஃபீல் பண்ணேன். நான் இது போல் உன்னை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஒரு ஸ்பீட் கோர் தானாகவே ரீஜென்ரேட் ஆகுது. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம ஹீரோவும் நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னா என்னோட ஸ்பீட் கோர் தானாகவே ஹீல் ஆகுதா? அதுக்கு ஹீலரும் ஆமாம், நான் எந்த பக்கம் யோசித்தாலும் லாஜிக்கல் கன்க்ளூஷன்னா அதுதான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இது 1000த்தில் ஒருத்தனுக்கு இல்லை, 10,000த்தில் ஒருத்தனுக்கு தான் இந்த மாதிரியான சம்பவம்லாம் நடக்கும். பெரும்பாலானவங்களாம் ஸ்பீட் கோர் உடஞ்ச உடனே அவ்வளோதான் சுருண்டுருவாங்க, இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இந்த மாதிரியான ஒன்றை கிட்டத்தட்ட வேறு யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் உனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாததுனால இந்த சீலை உன்கிட்ட தர்றது தான் சரி, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட அவரோட சீலை தராரு. இது நம்ம ஹீரோவும் thank you very much sir அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் தான் எதுவுமே பண்ணலையே, எனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சோடமும் இன்னும் ஒரு அதிர்ஷ்டம், நீங்கள் உண்மையாகவே ஹீலர் கிட்ட இருந்து 2 சீலை வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுது. அது நம்ம ஹீரோவும் ஆமாம் அது உண்மைதான், 2 சீல்ஸை வச்சிருந்தேன், அதில் ஒன்றை வச்சு தான் ஸ்பீட் கோரை சரி செய்யலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் சோடமும் ஆனா உங்களோட ஸ்பீட் கோர் எப்படி தானாவே ரீஜென்ரேட் ஆகிருக்கும் அப்படின்னு கேட்குது சோடமும். அது நம்ம ஹீரோவும் அதை பத்தி எனக்கு ஒரு தேரி இருக்கு. என்னன்னா அந்த வயலட் நாகாவை சமாளிச்ச அப்புறம் என் காலில் ஏற்பட்ட காயம் சீக்கிரமே ஹீல் ஆச்சு, அது உனக்கு ஞாபகம் இருக்கா? அப்போது என்னோட ஹீலிங் எபிலிட்டி முன்னே இருந்ததை விட இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு, அதனால தான் அது சீக்கிரமாக ஹீல் ஆச்சு. இது சோடமும் ஆமாம் அது உண்மைதான், அப்படின்னா இதுக்கெல்லாம் அந்த வயலட் நாகாவுக்கு தான் thanks சொல்லணுமா அப்படின்னு கேட்குது. இல்லை இது வந்து என்னோட கெஸ்ட் தான் அப்படின்னு சொல்கிறான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் சோடமும் ஓய் நாம்சோன், என்ன நீ வந்ததுலேருந்து எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சோடம் நாம்சோனை தட்டுது. அது நாம்சோனும் நீங்கள் உங்களோட ஸ்பீட் கோரை ரெக்கவர் பண்ணது நல்ல விஷயம் தான், ஆனால் எனக்கு வேற சில கவலைகள்லாம் இருக்குது. என்னன்னா என்னோட ப்ரீவியஸ் ஓனர் அவரோட கோரை டெஸ்டாய் பண்ண அப்புறம் தான் ரேடியன் ஸ்டார் சுவாஸ்மான்ஷிப்பையும் இந்தியா மென்டல் டெக்னிக்ஸையும் மாஸ்டர் பண்ணாரு. இதுக்கு நம்ம ஹீரோ அப்படின்னா அந்த டெக்னிக்கை கற்றுக்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஸ்பீட் கோரை டெஸ்ட்ராய் பண்றதா? அதுக்கப்புறம் சோடமும் மிடில் அதுக்கப்புறம் லோயர் ஸ்பீட் கோரை ஒரே நேரத்தில் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமா இது வந்து ஒரு நியாயமான சந்தேகம் தான். நம்ம ஹீரோ சொன்னதுக்கு நினைச்சோனும் ஊன்வி கேர்ஃபுல், நீ எல்லாமே வேணும்னு நினைக்கிற, ஆனா அந்த குணமே உன்கிட்ட எதுவுமே இல்லாத மாதிரி பண்ணிடும். எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு. அதுக்கப்புறம் இக்சோன் ஹாவும் இந்த விஷயம் பெருசாயிடுச்சு, ரொம்ப பெருசாயிடுச்சு, உன் அதிர்ஷ்டம் உண்மையாவே விசித்திரமா தான் இருக்கு, தனியாவே 2 பேரையும் சந்திச்சிருக்க. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள 2 பேரையுமா அப்படின்னு யோசிக்கிறான். அதுக்கப்புறம் சோடமும் ஓ அப்படின்னா இவர் அந்த சோத்து மூட்டை பத்தியும் அந்த ரெட் கலர் ஹேர் லேடியை பத்தி தான் சொல்லிட்டு இருக்காரு போல அப்படின்னு சொல்றான். நாம்சியோனோ அப்படின்னா அவங்க 2 பேருமே பிளட் கார்டோட சந்ததிகள் தானா அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மாஸ்டர் இப்போ அதனால் என்ன அப்படின்னு கேட்குறான். நம்ம ஹீரோ பேசுறதை கண்டுக்காம அவரும் அவ சொன்னது சரிதான், நான் இப்போ ஒரு முடிவை எடுத்தாகணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஹீரோவும் இவர் தானாகவே பேசிட்டு இருக்காரு, யார் பக்கம் நிற்கலாம் யாரை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இக்சுன் ஹவும் ஒரு காலத்தில் அந்த மனுஷன் இந்த உலகத்தோட எக்ஸ்ட்ரீம் பவர்ஃபுல்லானவனாக இருந்தான். அவன் இந்த உலகத்தையே கலங்க செய்கிற ஒரு புயல் மாதிரி இருந்தான். அதனால நான் ஒரு காலத்தில் அந்த மனுஷனால் ஒரே கொடிக்கு கீழே ஒற்றுமையை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நான் நம்பினேன். ஆனால் யார் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அவங்களுக்கு எதிராக எதிரிங்களோட படைபலம் சேர்ந்துச்சுன்னா அவங்களும் தோற்கடிக்கப்படுவாங்க. இதெல்லாம் பார்த்தப்பறம் எனக்கு எல்லாமே அர்த்தமில்லாததாக தான் இருந்துச்சு. ஆனால் மற்றவங்களாம் பழி வாங்குறதுக்காக கல்ட்டுக்கு திரும்பவும் உயிர் கொடுக்க விரும்பினாங்க. அவங்க ஃபோர்ஸஸையும் இன்ஃப்ளூயன்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதனால தான் நான் தனியாகவே வாழ ஆரம்பித்தேன். ஆனால் முன்னாடி முடிக்காமல் விட்ட காரியங்களெல்லாம் இப்போ முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இவர் பேசுறது swordsman of the southern skies, அவரை பழி வாங்குறதை பற்றி தானே. நான் அவரை வெறும் அதிகமாக கோபம் வர ஒரு ஓல்டு மேனாக தான் நினச்சேன். ஆனால் அவருக்கும் சொந்த காரணங்கள்லாம் இருக்கு போல. அதுக்கப்புறம் இக்சன் ஹவும் நான் இப்படி வாழறது தான் சரி அப்படின்னு நானே என்னை நம்ப வைக்க தொடங்கின நேரத்தில் அந்த மனுஷன் விதைச்ச விதை அதுலேருந்து கீழே வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ சொல்லு, நான் இருக்க நிலைமையில நீ இருந்தனா என்ன செய்வ? இதெல்லாம் கேட்டால் நம்ம ஹீரோவும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் மனசுக்குள்ள அவர் கண்ணை பார்த்தாவே நல்லா தெரியுது அவர் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டாருன்னு. அப்படின்னா அந்த கேள்வி என்னை சோதிக்கிறதுக்காகவா? சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நீங்கள் சொன்ன மாதிரியே உங்களோட ஆசை பூக்கள் பூக்கட்டும்னு ஒரு ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் பூக்கள் பூக்கிறதுக்கு ஒரு உரமாக இருந்து நீங்கள் உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இப்போ நான் இந்த நிலைமையில என்னோட உண்மையான எண்ணங்களை சொல்கிறது தான் நல்லது. என்னோட ப்ரீவியஸ் லைஃப்பில் நடந்த மாதிரியே இப்போவும் நடந்துச்சுன்னா இக்சுன்ஹா எந்த பக்கமும் சேர மாட்டார். அதனால நான் சொல்றதுனால எந்த பெரிய மாற்றமும் ஏற்படாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லி முடிச்ச உடனே இக்சுன்ஹாவும் அப்படின்னா நம்மளோட படைகளை எழுப்புவோம், ஃபோர்ஸஸை ரைஸ் பண்ணுவோம். ஏன்னா நான் எந்த மலரை தேர்ந்தெடுத்தாலும் அதுக்கு ஒரு உரம் தேவை. அதனால நீங்க இதுல இருந்து பிஸியாக போறீங்க, இன்னும் 6 மாசத்துல மாஸ்டர் ஸ்டேஜை ரீச் பண்ணி ஆகணும் அப்படின்னு இக்சுன்ஹாவும் நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள ரைஸ் அவர் ஃபோர்ஸஸ், படைகளை எழுப்புவோம். இது சொல்றது சிம்பிள், ஆனா இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட். எப்பயுமே தான் மட்டுமே நல்லா இருக்கணும், தான் மட்டுமே பாதுகாப்பாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்ச ஒரு மான்ஸ்டர் அதோட படைகளை பில்டு பண்ண போகுதா? இது எனக்கு தெரிஞ்ச இக்சுன்ஹாவை மொத்தமாக மாற்றிடும். இல்லை அது மட்டும் இல்லை, ப்ரீவியஸ் லைஃபோடு எனக்கு தெரிஞ்சிருந்த ஃபியூச்சர்லேருந்து இது மாறி இருக்கு. இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.